ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பேக்கரி ஸ்டைலில் ghee biscuit வீட்டிலே எப்படி ஈஸியாக செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இந்த நெய் பிஸ்கெட் நீங்கள் வீட்டிலே செஞ்சிடலாம். வெறும் 3 பொருள் இருந்தால் போதும். வீட்டில் இருக்க பொருளை பயன்படுத்தி ஈஸியாக செய்யலாம். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நம்ம இதுக்கு 200 கிராம் மைதா முதல்ல சேர்த்துக்கலாம். நம்ம வீட்டில் இருக்க 3 பொருள் போதும். இந்த மாதிரி மெத்தடில் நீங்கள் செஞ்சு பாருங்கள். 1/4 ஸ்பூன் அளவு பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். இதையெல்லாம் சேர்த்து நல்லா கலந்துக்கோங்க. இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. நம்ம கொடுத்துருக்க இதே மெஷர்மெண்ட்லேயே சேர்த்துக்கோங்க. 200 கிராம் மைதா, கப்புகளில் 1.5 கப் அளவு மைதா எடுத்துக்கணும். அதே அளவில் 200 கப் அளவு பொடிச்ச சர்க்கரை சேர்த்துக்கோங்க. ஜீனி 200 கிராம் சம அளவு தான் எடுக்கணும். இது எல்லாம் சேர்த்து நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நம்மளுக்கு மைதாவும் சர்க்கரையும் ஜீனியும் நல்லா இந்த மாதிரி கலந்து வரணும். நல்லா ஒன்று போல் சேர்த்து விட்டுக்கோங்க. இதை நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது கூட 160 ml நெய் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக நெய் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கிறேன். நீங்கள் உங்களுக்கு இந்த மாதிரி வேணான்னா கொஞ்சம் நெய்யை உருக்கி சேர்த்துக்கலாம். லைட்டாக சூடு பண்ணி சேர்த்துக்கலாம். இப்போது இதுதான் 160 ml. இப்போ இதில் நான் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த மாதிரி கலந்து விடுறேன். நம்மளுக்கு சரியாக சப்பாத்தி மாவு பதம் மாதிரி வரும். நீங்கள் இந்த 3 அளவுகளையும் சரியாக போட்டாவே போதும், உங்களுக்கு சரியாக வரும். நீங்கள் பிகினர்ஸாக இருந்தால் கூட இதை நீங்கள் தாராளமாக செஞ்சு பார்க்கலாம். உங்களுக்கு இது கரெக்டாக வரும். இதுக்கு பேர் நாணக்கத்தான்னு சொல்லுவாங்க. இது ஒரு ட்ரெடிஷ்னலான ரெசிபி. இந்த நெய் பிஸ்கெட் நல்லா இருக்கும், நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரையும் எல்லாரும் இதை விரும்பி சாப்பிட்லாம். இப்போது நம்மளுக்கு இந்த மாதிரி பதத்துக்கு வந்துருச்சு. நல்லா சப்பாத்தி மாவு பதம் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? கரெக்டாக இந்த பதம். இதில் நம்ம கொஞ்சம் கூட தண்ணி பால்னு எதுவுமே சேர்க்கலை. இந்த மாதிரி நம்மளுக்கு இருக்கும். இப்போது இதை ஒரு 10 நிமிஷம் அளவு மூடி போட்டுடலாம். சரியாக 10 நிமிஷத்துக்கு அப்புறம் இதை நம்ம எந்த அளவுகளில் பிஸ்கெட் வேணுமோ அந்த அளவுக்கு எடுத்துக்கலாம். நான் இந்த மாதிரி ஒரு ஸ்பூனில் கொஞ்சமாக எடுத்து தட்டிக்கிறேன். இல்லை இந்த மாதிரி வேணான்னா நீங்கள் சின்னமாக பால் பாலாக கூட நம்ம குலோப் ஜாமுனுக்கு உருட்டுவோம்ல, அந்த மாதிரி உருட்டிக்கலாம்.
நம்மளுடைய விருப்பம் தான். இல்லை நீங்கள் ஏதாவது ஷேப்பு, ஹார்ட் ஷேப்பு, ரவுண்ட் ஷேப்புன்னு உங்களுக்கு எந்த மாதிரி வேணும்னாலும் நீங்கள் அந்த ஷேப்புக்கு இதை பேக் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி ஒரு பேக்கிங் ட்ரேயில் நெய் தடவி இதில் ஒன்று ஒன்றா வச்சு எடுத்துக்கலாம். இப்போது நீங்கள் ஓவன் இல்லை அப்படின்னா குக்கரில் கீழே மணல் சேர்த்து மேலே ஒரு தட்டில் இதை நீங்கள் எல்லாத்தையும் சேர்த்து வச்சு லிட்டை க்ளோஸ் பண்ணி ஒரு 10 நிமிஷம் வச்சு எடுத்தால் போதும். நம்மளுக்கு குக்கர்லேயும் தயாராகிரும். ரொம்ப நேரம் வைக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ நம்ம எல்லாத்தையும் இந்த மாதிரி வச்சாச்சு. எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். நம்ம எடுத்திருக்க மாவு அளவுக்கு நம்மளுக்கு இந்த அளவுக்கு கிடச்சிருக்கு. இதை நம்ம ஓவனை 180 டிகிரியில் ஒரு 5 மினிட்ஸ் ப்ரீஹீட் பண்ணிக்கணும். ப்ரீஹீட் பண்ணிவிட்டு இதை வச்சு ஒரு 10 மினிட்ஸ் போல் பேக் பண்ணி எடுத்துக்கோங்க. அவ்வளோதான், நம்மளுக்கு சூப்பரான நெய் பிஸ்கெட் தயாராயாச்சு. இந்த மாதிரி கீழே லைட்டாக கோல்டன் கலரில் இருக்கும், மேலே நம்மளுக்கு நிறம் மாறாது. இந்த மாதிரி ஒயிட் கலரில் தான் இருக்கும். நம்மளுக்கு பர்ஃபெக்டாக ரெடி ஆயாச்சு நம்மளோட நெய் பிஸ்கெட். நல்லா மொறு மொறுன்னு வாயில் வச்சோன்னே கரையும் சுவையான நெய் பிஸ்கெட். நீங்களும் செஞ்சு பாருங்கள். கண்டிப்பாக செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு மறக்காமல் உங்களுடைய ஃபீட்பேக்கை சொல்லுங்கள். நம்ம வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு எந்த மாதிரி வீடியோஸ் வேணும்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.